கழுதூர் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவே கணேசன் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூர் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் மற்றும் கூடுதல் ஆட்சியர் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துரைத்தனர். கிராம சபை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவே கணேசன் கலந்து கொண்டு கழுதூர் கிராமத்திற்கு செய்த நலத்திட்டங்களை பட்டியலிட்டு எடுத்துரைத்தார்.
சுகாதாரமான குடிநீர். நமது மக்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வருவது, அடிப்பம்புகளில் தண்ணீர் எடுத்து வருவது, ஏன் அது மட்டுமன்று ஒரு ஆள் அடிக்குழியில் இறங்கி தண்ணீர் பைப்புகளில் தண்ணீர் பிடிப்பது. கழுதூர் என்றாலே தண்ணீர் பஞ்சம் என்ற வார்த்தையை விளங்கி கொண்டிருந்த நேரத்தில் நமது மண்ணின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒப்புதலுக்கு இணங்க நமது ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டுக்கு ஒரு குழாயினை அமைத்து கொடுத்து மட்டும் அது மட்டும் அல்லாமல் தண்ணீர் வருவதற்கு தினம்தோறும் வழிவகுத்தனர்.
ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KNT Suguna Shankar, மாவட்ட கவுன்சிலர் செல்வி ராஜரத்தினம், ஒன்றிய கவுன்சிலர்கள், கிளை கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகம். அது மட்டுமன்று தூய்மை காவலர்களை வைத்து தினம்தோறும் ஊர் முழுவதும் தூய்மை செய்வதும் நமது பொன்னான ஆட்சியை குறிக்கிறது. நமது கழுதூர் கிராமத்தில் சமத்துவபுரத்தை அமைத்து சமத்துவபுரத்தை மறுசீரமைப்பும் அமைத்து செய்து கொடுத்ததற்கும் நன்றி.
சுடுகாடு கழுதூர் காலனிக்கு மின் தகன மேடை அமைத்து தருமாறு மாண்புமிகு தமிழ் துணைநலத்துறை அமைச்சர் அவர்களையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் தூய்மை காவல்துறை பணிவுடன் ஊராட்சி மன்றம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கிராமத்துல நமக்கு தொடர்ந்து நம்மளுடைய தலைவர் மூலம் நிறைய நல்ல வேலை நடந்துட்டு வருது. நம்மளுடைய மினிஸ்டரோட சொந்த ஊருங்கிற காரணத்தினாலையும் கழுதூர் மக்களுக்கு ஸ்பெஷலான கவனிப்பு அடிக்கடி இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் நம்மளுடைய திட்டம் மூலமா பல்வேறு அரசு திட்டங்கள் மூலமா என்னென்ன இந்த ஊருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். கலைஞர் கனவு இல்லத்துல நமக்கு 3 வீடு இந்த கிராமத்துக்கு வந்திருக்குது. ரிப்பேர் வீடுகள், பழைய வீடுகள் நம்ம அரசு திட்டத்து மூலம் கட்டின வீடுகளுக்கு ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது ஒரு 16 வீடு இதுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குதுங்க. PM Awas Yojana அதுல நம்ம ஒரு 113 வீடு கொடுத்ததுல இன்னும் ஒரு 37 வீடு தவிர மற்றது முடிச்சிருக்கிறீங்க. அயோத்திதாஸ் பண்டிதர் ஸ்கீம்ல ஒரு 60 கிலோ லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் ஒண்ணு வந்திருக்குதுங்க.
100 நாள் வேலை திட்டத்துல நமக்கு ஒரு மைனர் பிரிட்ஜ் வந்திருக்குது. ஒரு 4.7 லட்சத்துல பேவர் பிளாக் ரோடு, 41.5 லட்சத்துல ஒரு சிசி ரோடு, 30 லட்சத்துல ஒரு WBM road வந்திருக்குது. ரெண்டு புது குளம் வெட்டிட்டு இருக்கிறீங்க 10 லட்சம் மதிப்பீட்டுல. ஒரு மினி சிஎஸ்சி கட்டியிருக்குது. ஒரு கம்யூனிட்டி சானிட்டரி காம்ப்ளெக்ஸ் காலனிக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா கட்டியிருக்குது.